Arjun எங்க?
இன்னும் கீழே வரல பாட்டி.
குட் மார்னிங் பாட்டி.
Good morning.
Good மார்னிங்மா.
பவி, நீயும் உட்காரு.
இல்ல பாட்டி, நான் பரிமாறிட்டு அப்புறமா சாப்பிடுறேன்.
பவி, அதுக்கு தான் நாங்க இருக்கோம்ல, ரொம்ப பண்ணாம வந்து உட்காரு.
அதான் ஜோதி சொல்றல, போய் உட்காரு.
ம்.
அர்ஜுன், உன்னோட நெக்ஸ்ட் பிளான் என்ன?
டிஃபன் முடிச்சுட்டு நல்ல ஒரு ஃபில்டர் காஃபி, அப்புறம் லஞ்சை பற்றி யோசிக்கணும்.
விளையாடாத, நான் கேட்டது உன்னோட ஃபியூச்சர் பிளானை பத்தி.
இப்போதானே பாட்டி ஸ்டடீஸ் முடிச்சுட்டு வந்திருக்கேன். உடனே கரியரை பற்றி கேட்டா எப்படி? கொஞ்சம் டைம் ஆகட்டும்.
ஆஹா, நான் கேட்டது அதை பத்தி இல்ல,
ம், வேற எதை பற்றி?
உன்னுடைய பர்சனல் பிளானை பத்தி.
You mean marriage?
ஆமா,
அதுக்கு என்ன இப்போ அவசரம்?
அர்ஜுன், உனக்கு ஒன்றும் பதினெட்டு வயசு ஆகலப்பா.
ஆ,
நீ ஆல்ரெடி கல்யாண வயசெல்லாம் கிராஸ் பண்ணிட்ட.
இந்த ஏஜுக்கு கண்டிப்பா மேரேஜ் பண்ணணும்னு இந்தியாவில் ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன?
ம்ஹும்.
ரூல்ஸ் இல்ல, ஆனா உன்னை பெத்தவங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல. சீக்கிரமா உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க.
ஏமா ஏன்பா பாட்டி சொல்றது உண்மையா?
ஆமா அர்ஜுன்.
இதை டைரக்டா என்கிட்ட கேட்டுக்கலாமே, எதுக்கு பாட்டிக்கிட்ட சொல்லி அவங்க வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு? யாரு கேட்டாலும் என்கிட்ட தான் ரெடிமேடா ஆன்சர் இருக்கு. இப்போதைக்கு I don't want marriage.